சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் குருவர்யபராத்யபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதன் குணாப்திம் சம்பத்குமார குருவர்யம் அகம் பிரபத்யே. சுக்லாம்பரதரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. சகஸ்ரநாமம் முடிஞ்சது. பலஸ்துதி வந்திருக்கும். தர்மார்த்தி பிராப்னியாத் கர்மம் அர்த்தார்த்தி சார்த்தமாப்னியாத் காமானவாப்னியாத் காமி பிரஜார்த்தி சாப்னியாத் பிரஜாஹா. இதுக்கு பார்த்தோம். நாலு வருணத்தவருமே பலனை வேண்டுபவர்களானால் அவர்கள் பெறும் வெவ்வேறு பலன்களை சொல்லுகிறது. தர்மத்தை புண்ணியம் ஸ்ரேயஸ் விரும்புபவன் இந்த ஸ்தோத்திரத்தை அனுசரித்தால் தர்மத்தை அடைவான். பொருள்களை விரும்புபவன் பொருளையும் போகங்களையும் உலக இன்பங்களையும் விரும்புபவன் போகங்களையும் மக்களை விரும்புவன் மக்களையும் அடைவான். அடுத்தது பக்திமான் எஸ் சதோத்தாய சுச்சிஸ்தத்கரமானதா சஹசிரம் வாசுதேவஸ்ய நாம்னாம் ஏதத் பிரகீர்த்தயே. யச பிராப்னோதி புகலம் யாதி பிராதான்யமேவ அச்சலாம் ஸ்ரேயமாப்னோதி ஸ்ரேய பிராப்னோத்யனுத்தமம் ந பயம் क्वचिदाप्नोति வீரியம் தேஜஸ்ச விந்ததி. பவத்யரோகோத்யுதிமான் ஃபலரூபகுணான்விதः ரோகார்த்தோ முச்சதே ரோகாத் அர்த்தோ முச்சேத பந்தனாத் பயான் முச்சேத பீதஸ்து முச்சேதாபன் ஆபதஹா. இந்த நாலு ஸ்லோகங்களால் நியமத்துடன் ஜபரூபமான நாமசங்கீர்த்தனம் பண்ணும் பக்திமான் எல்லா ஐஸ்வர்யங்களையும் அடைவான், எல்லா துக்கங்களினின்றும் விடுபடுவான் என்கிறது. எவனொருவன் பகவான் வாசுதேவனிடம் பக்தியுள்ளவனாய் காலையில் எழுந்து ஸ்நானானுஷ்டானங்களால் பரிசுத்தனாய் பகவானுடைய ஆயிரம் திருநாமங்களையும் அவரிடம் லயிக்கப்பெற்ற மனதீனனாய் கீர்த்தனம் பண்ணுகிறானோ அவன் பெரும் புகழையும் தனது சுத்தத்தார் இடையே பெருமதிப்பையும் இவ்வுலகில் அழியாத செல்வத்தையும் மேல் உலகில் உயர்ந்த ஸ்ரேயஸையும் மோட்சத்தை பெறுவான். அவனுக்கு எங்கும் பயமென்பதே இல்லை. சிறந்த அதிகாரங்களையும் உற்சாகத்தையும் அடைவான். நோய் அற்றவனாயும் சிறந்த ஒளி, வன்மை, அழகு, நற்குணங்கள் இவை பொருந்தியவனாகவும் ஆவான். பிணியினால் வருந்துபவன் பிணியற்றவனாவான். பந்தத்தில் சிக்கியவன் அதிலிருந்து விடுபடுவான். பயமுற்றவன் பயமற்றவனாவான். ஆபத்தில் சிக்கியவன் அவ்வாபத்தில் இருந்து விடுபடுவான். இனி வேறு எதையும் விரும்பாமல் பகவான் கிருஷ்ணனை அடைய வேணும் என அவனையே பக்திக்கு விஷயமாக்கும்போதற்கு அவன் பிரார்த்திப்பாமலே அனர்த்தங்கள் தாமாக விலகிப்போம் என்கிறது துர்காணி என்னும் ஸ்லோகத்தாலே. அடுத்த ஸ்லோகம் துர்காணி அதிதரதி ஆசு புருஷா புருஷோத்தம ஸ்துவன்னாம சகஸ்ரேண நித்தியம் பக்தி சமன்விதக. புருஷோத்தமனான பகவானை யாமதொரு புருஷன் இவ்வாயிரநாமங்களாலும் பக்தியுடன் விடாமல் துதிக்கிறானோ அவன் எல்லா கஷ்டங்களையும் தடைகளையும் எளிதில் தாண்டி விடுகிறான். மேலே அவனுக்கு பகவத் பிராப்தி சொல்லப்படுகிறது. வாசுதேவாஷ்டயோபத்தியோ வாசுதேவபராயண சர்வபாப விசுத்தாத்மா யாதி பிரம்ம சனாதனம் ந வாசுதேவ பக்தானாம் அசுபம் வித்யதே க்வசித். ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி பயம் வா உபஜாயதே. பயம் நைவோபஜாயதே. என்னொருவன் வாசுதேவனை கிட்டி அவனையே பரமப்பிராப்தியமாக நம்பி பற்றுகிறானோ அவன் எல்லா பாவங்களும் நீங்க பெற்று பரிசுத்தனாகி சாஸ்வதமான பிரம்மத்தை பரம்பொருளை அடைகிறான். வாசுதேவன் பக்தர்களுக்கு அசுபங்கள் எதுவும் நேருவதில்லை. பிறப்பு, பிணி, மூப்பு, துன்பம், இறப்பு எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்டவனாகிறான். அடுத்து வரும் ஸ்லோகத்தினால் இந்த சஹஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை சாஸ்திர முறைப்படி அனுசந்திப்பவன் பெரும் பலன் சொல்லப்படுகிறது. இமம் ஸ்தவம் அதீயான ஸ்ரத்தா பக்தி சமன்விதா யுஜ்யத்தே ஆத்ம சுகசாந்தி.
ஸ்ரீதிருத்தி ஸ்மிருதி கீர்த்திபிஹி. இந்த சஹஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை பக்தியுடன் ஊக்கத்துடனும் அனுசந்திப்பவன் ஆத்மசுகம் பெருமை, ஆத்மசுகம் பொறுமை செல்வம் நிரபித்தமனை மனநிலை நல்ல ஞாபக சக்தி மிக்க புகழ் எல்லாம் அடையும். ஸ்ரத்தை என்பது பக்தியுடன் கூடிய ஆவலாம். பக்தி என்பது மகனீய விஷயத்தில் தாழ்ந்தவன் செய்யும் பிரீத்தி. அவ்விஷயத்தை இடைவிடாமல் சிந்தனை பண்ணுவதும் பக்தியில் சேரும். சர்வேஸ்வரனிடம் பக்தி உண்டாவது புண்ணிய செயல்களின் பலனம். கோவிந்தனிடம் ஏற்படும் பக்தியை விட சிறந்த நன்மை எதுவும் கிடையாது என்று பிரமாண வச்சனம். அடுத்தது நக்ரோதோ நதமாத்சரியம் நலோபோ நாசுபாமதி பவந்தி கிருத புண்ணியானாம் பக்தானாம் புருஷோத்தமே. பகவத் பக்தி இல்லாதவர்கள் இவற்றை எல்லாம் பிரதிவாதம் மிகைப்படுத்தி கூறுது எனலாம். பகவானுடைய பெருமையை உண்மையில் உணர்ந்தால் அதிவாதமோ இல்லாத புகழ்ச்சியை கூறுவதோ இல்லை. பகவானுடைய பெருமை இது கூறப்படும். யௌசந்திராக்க நட்சத்திர கம்பிஷோ பூர் மகோரதி வாசுதேவஸ்ய வீரியேன விபிருத்தானி மகாத்மனா. சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள் இவற்றுடன் கூடிய ஆகாசமும் திசைகளும் பூமியும் கடல்களும் எல்லாம் எல்லையற்ற பெருமை படைத்த வாசுதேவனுடைய திவ்ய சக்தியால் தாங்கப்படுகின்றன. எல்லாமே அவனுக்கு வசப்பட்டுள்ளன என்று கருத்து. சசுராசுரகந்தர்வம் சயக்ஷோரகராட்சசம் ஜெகத்விஷே வர்த்ததேதம் கிருஷ்ணஸ்ய சச்சராச்சரம். தேவர்கள், அசுரர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், நாகர்கள், ராட்சசர்கள் மற்றுமுள்ள சராச்சரங்கள் யாவும் அடங்கிய உலகம் கிருஷ்ணனுடைய வசத்தில் அடங்கியிருக்கிறது. வர்த்ததே தம் என்பது இலக்கண முறைக்கு தேராது, ஏனும் ஆருஷமாக படிக்கப்பட்டு வருகிறது. இப்படி கிருஷ்ணனுக்கு வசப்பட்டிருக்கை சரீராத்ம சம்பந்தத்தின் விளைவு என்கிறது மேலே. இந்திரியான மனோபுத்தி சத்தந்தேஜோ பலம் திருத்தி வாசுதேவாத்மகானி ஆகுரு க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜ ஏவச்ச.
இந்திரியங்கள், மனசு, புத்தி, சத்வகுணம், தேஜஸ், சக்தி, பலம், தைரியம் இவைகளுடன் சரீரம், ஆத்மா யாவும் வாசுதேவனை ஆத்மாவாக உடையவன் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எல்லாம் பகவானுக்கு சரீரம் என்பது கருத்து. ஸ்ரீ கீதையில் 13ஆம் அத்தியாயம் முதலில் இந்த க்ஷேத்திர க்ஷேத்திரஜ சம்பந்தத்தின் விரிவு காண்க. தத்துவங்களை போதிக்கும் சாஸ்திரங்கள் எல்லாம் பகவத் அதீனம் என்று சொல்லப்பட்டது. இனி மந்திரங்களை கற்றவரான அதிகாரிகளின் பயத்தை போக்குவதற்காக அனுஷ்டான சாஸ்திரங்களும் அவருக்கு உள்பட்டவை என்கிறது. கர்மானுஷ்டானங்களை பற்றி சொல்லும் நூல்களும் பகவதீனம் என்கிறது. சர்வாகமானாம் ஆச்சாரா பிரதமம் பரிகல்பித ஆச்சார பிரபவோ தர்மம் தர்மஸ்ய பிரபு அச்சுதா. சாஸ்திரங்களால் வெளியிடப்பட்ட பல தர்மங்களிலும் அகத்தூய்மையும் புறத்தூய்மையும் தரும் ஆச்சாரமே என அனுஷ்டானமே முக்கியமாகிறது. ஆச்சாரத்தில் இருந்து உண்டானதே தர்மம். இந்த தர்மத்திற்கு அச்சுத்தனே பிரபு, அதாவது இதனால் ஆராதிக்கப்படுகிறோம். இதற்கு பலப்பிரதானம் அச்சுத்தனான பகவானே. மேலே தர்மத்தை பற்றி யாவரும் யாவையும் பகவானிடத்திலிருந்தே உண்டானவர்கள் உண்டானவை என்கிறது. விஷயப்பிதரோ தேவா மகாபூதானி தாத்தவா ஜங்கமா ஜங்கமஞ்சேதம் ஜெகன் நாராயணோத்தமம். ரிஷிகள், பிதற்கள், தேவர்கள், ஐம்பெரும் பூதங்கள், அவற்றின் காரியங்கள் அசைவன அசையாதனவத்தால் நிரம்பிய இந்த ஜெகத்தெல்லாமே நாராயணனிடமிருந்து உண்டானவை. ரிஷிகள் தர்மசாஸ்திரங்களை செய்து அனுஷ்டித்து காட்டிய முனு முதலானவர்கள். பிதரஹா தேவாகா நமது பூஜைக்கு விஷயமான பிதற்கள், மற்ற இந்திராதி தேவர்கள், மகாபூதானி நிலம் நீர் முதலான ஐந்து பூதங்கள், தாத்தவஹா அவற்றின் காரியமான காரணங்கள், போகபோக்கியங்கள், ஜங்கமா சங்கமம் அசைவனா அசையாதவையாய் தர்ம பலன்களை உண்பவை யாவுமே நாராயணனிடமிருந்து உண்டானவையே. இதுபோல ஞானத்திற்கும் காரணம் பகவானே என்கிறது மேலே.
யோகோ ஞானம் ததா சாங்கியம் வித்யாசில்பாதி கர்மச்சா வேதாசாஸ்திராணி விஞ்ஞானம் ஏதத் சர்வம் ஜனார்தனாத். கர்மயோகம் பக்தி யோகம் இவற்றின் அறிவும் சாங்கியம் எனப்படும் ஞான யோகமும் தர்க்கம் வியாக்கரணம் முதலான வித்தியைகளும் வில் வித்யை வைத்தியம் சங்கீதம் எல்லாம் உபகரண வித்தியைகளாகும். சிற்பம் முதலான வித்தியைகளும் அனுஷ்டிக்கத்தக்க வர்ணாஷ்டம தர்மங்களும் கர்மங்களும் வேதசாஸ்திரங்களான இதிகாச புராணங்கள் ஆதிகளும் ஆகிய எல்லா ஞானங்களும் பகவான் ஜனார்த்தனிடமிருந்து உண்டானவை. இந்த மிக விசித்திரமான தன்மையை உடைய மகா விபூதிகளை உடைய தன்மையினால் பகவானின் உபய விபூதி நிர்வாக சிறப்பு அடுத்து பேசுகிறது. ஏகோ விஷ்ணு மகத் பூதம் பிருதக் பூதான்யநேகசகம் த்ரீன் லோகான் வியாபிய பூதாத்மா புங்க்தே விஸ்வபுக் அவ்யயா. ஒப்புயர்வற்ற தனிப்பெருமை உடையவனான விஷ்ணு பல பல விதங்களாக பார்க்கப்படுகிற ஐம்பெரு பூதங்களையும் மூன்று வித சேத்தனர்களாகிய பத்தர் முக்தர் நித்தியர் மூவுலகங்களையும் தனித்தனியை வியாபித்து நின்று அந்தராத்மாவாகவும் ரட்சகனாகவும் இருந்து எல்லா ஜீவர்களிலும் அந்தராத்மாவாயினும் அவற்றின் தோஷம் தட்டாமல் ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். ஏகஹா விலட்சணனான ஒருவன் அநேகஷஹா எண்ணற்ற ஒன்றிலிருந்து ஒன்று பலவிதங்களில் மாறுபட்ட ஜீவராசிகள் வியாபியா உள்புகுந்து வியாபித்து த்ரீன் லோகான்னு மூவுலகங்கள், மூவுலகம் அதாவது மூன்று வகையான சேத்தனர்கள் பூதாத்மா அந்தராத்மாவாகவிருந்து ஆத்மாக்களின் சுவாமியாய் நியந்தாவாய் ரட்சகனாய் உள்ளவன் விஸ்வபுக்கு எப்போதும் பரிபாலிப்பவன் அவ்யயா அவற்றின் தோஷம் தட்டாதவன் மகா மகத்பூதம் பெரும் சிறப்புடையவன் சொல்லுக்கும் நினைவுக்கும் எட்டாதவன் புங்தே லீலாரசம் போகரசம் நித்தானந்தம் அனுபவிக்கிறான். இனி இந்த ஸ்தோத்திரத்தின் பெருமையும் பலத்தின் பெருமையும் சுருக்கமாக பேசப்படுகின்றன. இந்த ஸ்தோத்திரத்துக்கு விஷயம் அளவற்ற மகிமையுடைய பகவான் மகாவிஷ்ணு, விஷ்ணு விரவதாரமாய் விஷ்ணுவின் அவதாரமாய் அவரிடம் மேம்பட்ட ஞானமும் சொல் வன்மை உடையவருமான ஸ்ரீ வேதவியாச பகவான் பண்ணிய ஸ்தோத்திரம் இது. இவ்விருவருடையும் மங்களமான மகிமைகளை உடைத்து மணியான இந்த ஸ்துதி, இந்த ஸ்துதியினால் நிவர்த்திக்கப்படக்கூடிய பல துக்கங்களால் பாதிக்கப்பட்ட உலகர்கள் இந்த ஸ்துதியை சுவீகரித்து அனுசந்திக்கத்தக்கவர்கள். எல்லாமே சீரியவையாய் அமைந்து விட்டபடியால் இம்மை மறுமைகளில் சுகத்தை விரும்புகிறவர் யாராகிலும் ஸ்துதியை கற்று அனுசந்திக்கலாம். இமம் ஸ்தவம் பகவதோ விஷ்ணோர்வியாசேன கீர்த்தி பட்டேத்ய இச்சேத் புருஷக செய்த பிராப்தும் சுகானிச்சா. வியாச பகவானால் இயற்றப்பட்ட ஸ்ரீ விஷ்ணு பகவான் விஷயமான இந்த ஸ்தோத்திரத்தை மோட்சமாகிற ஸ்ரேயஸ் செய்யும் உலக இன்பங்களாகிய விரும்பும் அதிகாரி அனுசந்திக்க கடவன். வேதத்தின் 1000 சாக்கைகளையும் அறிந்த சர்வஜனான ஸ்ரீ கிருஷ்ணத்வைபாயனர் என்னும் பெயருடைய சாட்சாத் நாராயணனால் இது இயற்றப்பட்டது. எந்த புருஷார்த்தத்தை அடைய விரும்புபவனும் சகல நன்மைகளையும் அடையும் பொருட்டு இதை படிக்க வேண்டும் என்று ஸ்ரீ சங்கரன். இயல்பாகவே அகிலேயப்பட்டனேக கல்யாணேகதானநாமனம் தோஷமற்றவன், தோஷமே வட்டாரவனம், எல்லா கல்யாணங்களுக்கும் இருப்பிடமானவனும், தன்னை கிட்டுவதற்கு எல்லாம் தரும் கற்பகமாய் உள்ளவனும், செந்தாமரை மலர்களை ஒத்த மலர்ந்த திருக்கண்களை உடையவனும், திருவின் மணாளனுமான எம்பெருமானை சேவிப்பவருக்கு வைத்தமானதியாகவும் அடையத்தக்க எல்லாம் ஆகவும் இருக்கையாகும். அவர்களின் சம்பத்து அளவற்றது, இவ்வளவென்று சொல்லப்போகாது. இப்படி இருக்க இவர்கள் பிறப்புகளாகிற துன்பத்தில் உடனவோ பரிபவப்படவோ இடமேதி. இப்படி வியாசபகவான் இந்த ஸ்துதியை முடிக்கிறார். விஸ்வேஸ்வரம் அஜம் தேவம் ஜெகதப்பிரபும் அவ்யயம் பஜந்தே புஷ்கராட்சம் நதே யாந்தி பராபவம்.
தேயாந்தி பராபவ ஓம் நம. எல்லா உலகங்களுக்கும் ஈஸ்வரனும் நியமித்து நடத்துபவன், பிறப்பிலேயும் மேலான ஆனந்த ஸ்வரூபனும் உலகங்களில் உற்பத்தி காப்பு லயம் இவற்றுக்கு காரணமான தேவதேவனை நாராயணனை உபாசிப்பவருக்கு உலகில் அவமானமோ தோல்வியோ எதுவும் ஏற்படாது. நிச்சயமாக எந்த பரிபவமும் ஏற்படாது. அந்த மங்களஸ்வரூபனான சர்வேஸ்வரனுக்கு வணக்கம். நதேயாந்தி பராபவம் என்பதை மீண்டும் அனுசந்திப்பதனால் சப்தமிட்டு சொல்லப்படுகிறது. ஓம் நமஹா என்பதன் பொருள் முன்னமே விளக்கப்பட்டுள்ளது. மகாபாரதத்தில் அனுசாசனிக பர்வத்தில் உள்ள ஸ்ரீ சஹஸ்ரநாம அத்தியாயம் இத்துடன் முடிகிறது. பட்டர் பாஷ்யத்தின் முடிவிலுள்ள மங்கள ஸ்லோகங்கள். அஸ்மாகம் அத்திர பிரதர்ஷ சர்வதுக்கம் உன்மூல்ய சம்பதம் அசேஷ விதாம் விதாய ஸ்ரீ ரங்கராஜமகிஷி சஜ வைஷ்ணவானாம் சங்காத் சுகம் சகஜயேன சதா கிரியஸ்தாம். ஸ்ரீ ரங்கராஜனுடைய திவ்ய மகிஷியான ஸ்ரீ ரங்கநாயகியார் ஸ்ரீ ரங்கநாதனுமாய் திவ்ய தம்பதி நமது எல்லா துக்கங்களையும் வேருடன் களைவார்களாக. சத்துக்களான ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய சகவாசத்துடன் இங்கும் மேல் உலகத்திலும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் வெற்றியுடன் கூடிய சுகத்தையும் அருள்வார்களாக. ஆதியதுகுலகரான ஸ்ரீவத்சாங்க விஷ்ணுவின் குமாரனான ஸ்ரீ பராசர பட்டர் என்ற ரங்கராஜால் ரங்கநாத அருளி செய்யப்பட்ட பகவத்குண தர்ப்பணம் என்னும் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம பாஷ்யம் முத்துகிறது. பராசர பட்டர் திருவருளேகரம். இனி மகாபாரதத்தில் இல்லாவிடனும் பெரியோர்களால் சகஸ்ரநாமத்துடன் அனுசந்திக்கப்படுவர் அதிகப்படி ஸ்லோகங்கள் பொழிப்புரையுடன் இடம்பெறுகிறது. அர்ஜுன உவாச்சா, அர்ஜுனன் சொன்னது. பத்மபத்திர விஷாலாட்சா பத்மநாப சுரோத்தம பக்தானாம் அனரக்தானாம் திராதா பவ ஜனார்த்தனா. ஜனார்த்தனா தேவர்களுக்கெல்லாம் மேலானவனே, தாமரை இகைகளை ஒத்த நீண்ட பெரியவாய கண்களை உடையவனே, தாமரை பூத்த எழில் ஒந்தியோய், உன்னிடம் அன்பு கொள்ள பக்தர்களை நீ ரட்சித்தருள வேண்டும். பகவான் வாச்சா, பகவான் சொன்னது, யோமாம் நாம சகஸ்ரேண ஸ்தோதுமிச்சதி பாண்டவ சோகம் ஏகேன ஸ்லோகேன துதையேவ ந சம்சயகம் துதையேவ ந சம்சயவோம் நம. எவனொருவன் என்னை ஆயிரம் நாமங்களால் ஆயிரம் நாமங்களையும் கொண்டு துதிக்க விரும்புகிறானோ அப்படி விருப்பப்பட்ட நான் ஒரு ஸ்லோகத்தினாலேயே துதிக்கப்பட்டவனாகிறேன். இதில் சம்சயம் ஏதுமில்லை என்பது நிச்சயம். ஓம் நம ஆயிரம் திருநாமம் கொண்டு துதிக்க வேணும் என்பதில்லை. துதிப்பதில் ஆசையுடையவன் அன்புடன் சில திருநாமங்களை சொன்னால் அதனாலேயே திருப்தி அடைகிறேன் என்பது கருத்து. வியாசம் வாச்சா, வியாச பகவான் சொன்னது, வாசனாத் வாசுதேவஸ்ய வாசிந்தே ஜகத்ரயம் சர்வபூத நிவாசோசி வாசுதேவ நமோஸ்துதே வாசுதேவ நமோஸ்து நமோ நம இதி. வாசுதேவனே, வாசுதேவனான உன்னால் எல்லா உலகங்களும் வியாபிக்கப்பட்டுள்ளன. படியால் அவை சத்து வருகின்றன, நிலைத்துள்ளன. எல்லா ஜீவர்களுக்கும் நிவாசஸ்தானமாயிருக்கிறாய். உன்னை கும்பிடுகிறேன். ஓம் நமஹா இதி வாசுதேவன் என்பதால் பகவான் எங்கும் பரந்தவன் என்பதும் இவனிடம் யாதும் வசிக்கின்றனா என்பதும் சொல்லப்பட்டன. பார்வதி வாச்சா, பார்வதி சொன்னது சிவபெருமானை கேட்டது. ஏனோபாயேன லகுனா விஷ்ணோர் நாம சகஸ்ரகம் பட்யத்தே பண்டிதே நித்யம் ஸ்தோதுமிச்சாஞ்சகம் பிரபோ. சுவாமி, விஷ்ணுவினுடைய ஆயிரம் திருநாமங்களையும் தினமும் பெரியோர்களால் எளிதில் சொல்லித் திறக்கட்டும் உபாயம் எதுவோ அதை உம்மிடமிருந்து கேட்க விரும்புகிறேன். ஈஸ்வரம் வாச்சா, ஈஸ்வரன் சொன்னது, ஸ்ரீராம ராம ராமேதி மனோராமே மனோரமே ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரானவே ராமநாம வரானவோ நம இதி. அழகிய முகமுடையவனே, சிந்தனைக்கு இணையனான ஸ்ரீ ராமனிடத்தில் ராம ராம ராமா என்று நாவினால் நவின்று இன்பமெய்துகிறேன். இந்த ராமநாம ஒன்றே விஷ்ணுவின் ஆயிரம் திருநாமங்களுக்கும் ஒப்பானது. அழகியே ராமநாமம் ஒன்றே போரும். ஓம் நம. பிரம்மோவாச்சா பிரம்மன் சொன்னது. நமோஸ்துவனந்தாய சகசிரமூர்த்தயே சகசிரபாதாட்சி சிரோருபாகவே சகசிரநாம்னே புருஷாய சாஸ்வதே சகஸ்திரகோட்டிதாரணே நம. சகஸ்திரகோட்டிதாரண ஓம் நமை. ஆயிரம் திருவுருவங்களை உடைய என் எல்லை காண முடியாத அனந்த மூர்த்தியே உன்னை கும்பிடுகிறேன். கால்களாயிருத்தாய், தொன்னத கண்களாயிருத்தாய், தோள்களாயிருத்தாய், முடிகளாயிருத்தாய், பேராயிரம் கொண்டதோர் பீருடையனே, என்றும் உள்ள பரமபுருஷனே, ஆயிரம் கோட்டி யுகங்களிலும் யாவரையும் தரிப்பவனே, உன்னை அடிபணிந்து விளங்குகிறேன். ஆயிரம் கோட்டி யுகங்களிலும் தரிப்பவனாகிய பரமபுருஷனுக்கு நமஸ்காரம். ஓம் நமை. சஞ்சயம் வாச்சா சஞ்சயன் சொன்னது. எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணா எத்திர பார்த்தோ தனுர்தரா எத்திர ஸ்ரீ விஜயோ பூதி துருவாநீதிர் மதிர். எங்கு யோகியர் தலைவனான ஸ்ரீ கிருஷ்ணனும் வில்லேந்தி அர்ஜுனனும் உளரோ அவ்விடத்தில் வெற்றியும் ஒளியும் நீதியும் உள்ளன. இது என் அசைக்க முடியாத கருத்து. ஸ்ரீ பகவான் வாச்சா ஸ்ரீ பகவான் சொன்னது. அனன்யாச்சிந்தையந்தோ மாம் ஏஜனா பரியுபாசனே ஏஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருத்தாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. வேறு ஒருவரையும் வேறு எதையும் மனதில் வையாமல் எவர் என்னையே அன்புடன் இடைவிடாமல் தியானிப்பரோ, என்னையே கூடி நிற்கும் ஆசையிலுள்ள அவர்கள் என்னை கூடி விலகாமல் இருக்கும்படியான வாய்ச்சியை நான் வகிக்கிறேன், அதற்கு பொறுப்பாகிறேன். நல்லோர்களை காப்பதற்கும் தீயவர்களை நாசம் செய்வதற்கும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் நான் யுகந்தோறும் உலகில் வந்து இருக்கிறேன். இரண்டு ஸ்லோகங்களும் ஸ்ரீ கீதையில் உள்ளன. ஆர்த்தாவிஷண்ணாட்சிதலாச்ச பீதாக கோரேஸ்வவியாரிசு வர்த்தமானாக சங்கீர்த்த நாராயண சப்தமாத்திரம் விமுக்தருக்கா சுகினோ பவந்தி. சம்சாரத்தில் துன்பப்படுகிறோம், மனமடைந்து வருந்துபவரும், பயமுத்தவரும், பல கொடிய வியாதிகளால் பீடிக்கப்பட்டவரும் நாராயணன் திருநாமத்தை சொன்னவுடனே எல்லா துக்கங்களும் நீங்க பெற்று இன்பம் அடைவார்கள். இது ஸ்ரீ விஷ்ணு புராண ஸ்லோகம். சதே வனேரணே சத்ரு ஜலாக்னி மத்தியே எதிர்ச்சியாபத்சு மகாபயேஷு இதம் பட்டன் ஸ்தோத்திர மனாகுலாத்மா சுகீ பவேத் சர்வரக்ஷா. பலஸ்துதி பலனுரைத்தல். விஷ்ணு பகவானின் ஐம்பெரும் படைகளின் விஷயமான இந்த ஸ்துதியை எவன் தினமும் காலையில் அனுசந்திக்கிறானோ அவனுக்கு பயம், பாபம் முதலியவை உடனே விலகி எல்லா இன்பங்களும் உண்டாகும். காடு, ரணகளம், எதிரி கூட்டத்திடை, தீ, வெள்ளம், எதிர்பாராத ஆபத்து, பெரும் பயம் முதலான சூழ்நிலைகளில் இந்த ஸ்துதியை முரணம் அனுசந்தித்தால் அவனுக்கு ஆபத்து விலகி பயம் தெரியும். பகவானின் திவ்யாயுதங்களால் அவன் நன்கு காக்கப்பட்டு எல்லா இன்பங்களையும் பெற்று மகிழ்வான். அடுத்தது ஸ்ரீ துவாதசநாம பஞ்சரம். அஸ்மந்திரசமாரம்பாம் யதிசேகர மத்தியமாம் லக்ஷ்மீ வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.